வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களோட பூஜா லைஃப் ஸ்டைல் சேனல் தான். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் கூட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கடவுளோட நம்பிக்கை வந்து நான் வந்து ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது தான் வந்து எனக்கு கடவுளை வந்து அதிகமாக எனக்கு ஆன்மீகத்தில் வந்து ஈடுபாடு வந்து வந்ததுங்க. கல்யாணம் ஆகி எனக்கு எட்டு வருஷம் ஆகுது. பட் இப்போ தான் வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் சஷ்டிக்கு வந்து விரதம் இருக்கிறேன். இதை நீங்கள் நம்புவீங்களான்னு எனக்கு தெரியல. பட் உண்மை வந்து இது தான். பட் நான் வந்து மேரேஜ் ஆனதுலேருந்தே நான் வந்து கொஞ்சம் ஜாபில் தான் இருந்தேன். பட் இப்போ வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்க்குறதுனால தான் என்னால் வந்து ஒரு சில பூஜைகள் பண்ணுறது, அப்புறம் வந்து இப்போ யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறது, இதெல்லாமே வந்து நான் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து சஷ்டிக்கு விரதம் இருந்தது வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷங்க. ஆனால் நைட் நான் ரெண்டு மணிக்கு தூங்கிட்டு காலையில் நாலரைக்கு நான் அலாம் வச்சு எழுந்து எல்லா வேலையுமே வந்து நான் முடிச்சிருந்தேன். பட் நைட்டே எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். காலையில் வந்து எனக்கு சாமி படத்துக்கெல்லாம் வந்துட்டு பூ வச்சுட்டு, எல்லாருக்குமே வந்து சந்தன குங்குமம் வச்சுட்டு, விளக்கு ஏற்று விளக்கு ஏற்றி நமக்கு கோலம் போடுற வேலை மட்டும்தான் எனக்கு இருந்தது. நான் வந்து மார்னிங் இது வந்து சூரிய வெளிச்சத்தில் எடுத்தது தான். எப்படி இருந்தது அப்படின்னு வந்து பாருங்கள். காலையில் வந்து சரவண ஓம் சரவண புவ இந்த கோலம் வந்து நானே கையால் தான் வந்து போட்டிருந்தேன். நல்லா ஃபஸ்ட் டைம் போட்டேன், நல்லா வந்திருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஈவினிங் வந்து சாயங்காலம் மறுபடியும் நான் விளக்கேற்றினேன். விளக்கேற்றிட்டு நான் வந்து முருகர் கோவிலுக்கு, பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவிலுக்கு வந்து நான் போயிட்டு வந்திருந்தேன். எனக்கு வந்து அன்றைக்கி ரொம்பவே மன நிறைவாக நல்லா இருந்ததுங்க. நீங்களும் வந்து இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்காமல் இருந்தவங்க வந்து கடைபிடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்குமே வாழ்க்கையில் ஒரு நல்ல மாறுதல் வந்து கிடைக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். அடுத்த வருஷம் இதை விட சிறப்பாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். Thank you friends, bye.